சுதர்சன சதகம் எனும் நூறு பாசுரங்கள் கொண்ட அருள் மாலையை நெறி தவறாது முறைப்படி பாராயணம் செய்வதனால் எத்தகைய ஆபத்திலிருந்தும் விடுபெறலாம் என்பது சுதர்சன உபாசிகளின் நம்பிக்கை இத்தகைய சிறப்பு மிக்க பாசுரங்களை தினம்தோறும் ஒவ்வொரு பாசுரமாக அனுபவித்து சகல செல்வங்களையும் நோய் நொடியில்லாத வாழ்வையும் பெற நாமும் அனுதினமும் இந்த பாசுரத்தை கேட்டு ஸ்ரீ சுதர்சன பகவானின் பூரணமான அருளை பெற பிரார்த்திப்போம் देवं हेमाद्रितुङ्गं पृथुभुजशिखरं बिभ्रतिं मध्यदेशे नाभिद्वीपाभिरामामरविपनवतिं शेषशीर्षासनस्थं नेमिं पर्याय भूमिं दिनकरणाधृष्टिसीमप्रीत्य प्रीत्यैव चक्रराजाचलयिवचलविलसन्नस्तु दिव्यास्त्ररश्मिः மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க